அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிட முன்னூறுங்கிற அந்த நூலிலிருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். சென்ற பதிவுகளில் சூரிய மகாதசையிலிருந்து அந்த சுக்கிர மகாதசை முடிய உள்ள அந்த ஒம்பது மகாதசைகள் காலத்தில் ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி புலிப்பாணி சித்தரினுடைய பாடல்களை கொண்டு விளக்கம் தந்துக்கிட்டே வர்றோம். சூரிய மகாதசையினுடைய அந்த ஆறு வருஷத்தினுடைய பொது பலாபலன்களை பற்றி சொல்லி வந்திருக்கிறோம். அடுத்து சந்திர மகாதசை காலம் பத்து வருஷம், அந்த காலத்தில் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறோம். இதற்கு இடையில ஒருத்தருடைய ஜாதகத்தில் அந்த சூரிய பகவான் பலம் இழந்திருந்தா அந்த ஜாதகருக்கு சுப பலன்களை வழங்குவதற்கு நாம் என்னென்ன செய்யணும், எந்த கோயில்களை வழிபடணும் அப்படின்னு அன்பர்கள் கேட்டதற்காக முதல்ல நாம சூரிய பகவான் ஒரு ஜாதகத்தில் பலம் இழந்திருந்தாலும் அல்லது நல்ல பலம் பெற்றிருந்தாலும் கூட அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை வழங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சூரிய பகவானுடைய அனுக்கிரகத்தை தேடணும். அதுக்கு எந்த மாதிரி கோயில்களுக்கு செல்லணும், எந்த மாதிரியான வழிபாடுகளை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கத்தை இந்த பதிவை நாம கொடுக்குறோம். பொதுவாக ஒரு ஜாதகருக்கு சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் பூரணமாக கிடைக்கணும்னு சொன்னால் சூரிய பகவானுக்கு உண்டான தோத்திரங்கள் அதை நல்லா மனனம் செஞ்சுக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை அல்லது சூரிய பகவானுடைய ஓரை காலம் அந்த காலங்களில் பிரேரணை பண்ணி வர்றதுங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இது தவிர ஆலய வழிபாடுகள்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நம்முடைய புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள், வேதாங்கங்கள், வேதாந்தங்கள் எல்லாம் சூரிய பகவான் வழிபட்டதா தமிழகத்தில் சில பல கோயில்கள் உண்டு. அந்த கோயில்களில் சென்று பூஜை புனஸ்காரம் செய்து வழிபட்டு வந்தாலும் கூட அந்த சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். அந்த ஜாதகருக்கு தன்னுடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் பலம் பெற்றிருந்தாலும் பலம் இழந்திருந்தாலும் அந்த சூரிய பகவானால கிடைக்கக்கூடிய பலன்களை சூரிய பகவான் தருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை உண்டு. சூரிய பகவானை பொறுத்தவரையில பிதுர்காரகன்னு நம்ம சொல்றோம். நவ கிரகங்கள்லேயே ஒரு தலைமையான கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவான் தான். சிவபெருமானுக்கு சூரிய பகவான் வலக்கண்ணா வர்ணிக்கப்படுறார். சந்திர பகவான் இடது கண், அக்கினி பகவான் நெற்றி கண்ணா வர்ணிக்கப்படுறார். ஆனால் சூரிய பகவானை அவருடைய வரலாறை, அவரை பற்றிய அருமை பெருமைகளை பேசுறது, கேட்கறது இதெல்லாம் கூட நமக்கு அந்த புண்ணியத்தை சேர்க்கும். சூரிய பகவானால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். நம்முடைய புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா கிரகங்களே அந்த மாதிரி சாபதோஷம் பாவதோஷங்களுக்கு ஆட்பட்டு சிவ ஆலயங்களை சென்று வழிபட்டு விமோசனம் பெற்றுக்கொண்டதா வரலாறுகள் உண்டு. அந்த வகையில சூரிய பகவான் நம்ம தமிழகத்துல சிவபெருமானை வழிபட்டு தனக்கு ஏற்பட்டிருக்கிற பாவதோஷம் சாபதோஷங்களை விளக்கிக்கிட்டதாவெல்லாம் வரலாறுகள் வருது. இப்போ நாம் அந்த சிவ ஆலயங்களை பற்றி தெரிஞ்சுக்குவோம். பரிதி நியமம், வைத்தீஸ்வரன் கோயில், கருப்பரியலூர், தலைஞாயிறு, மகேந்திரப்பள்ளி, மாந்துறை, மங்களக்குடி, குடவாசல், நெல்லிக்கா, திருவாடானை, கண்டியூர், சோற்றுத்துறை, மீச்சூர், மேலை திருக்காட்டுப்பள்ளி, திருச்சுழியல், வலிவலம், தேவூர், வாய்மூர், திருப்புணவாசல், நன்னிலம், திருப்பூந்துருத்தி, காஞ்சிபுரம், திருக்கேதாரம். இதெல்லாம் சிவபெருமான் ஆலயங்கள் உள்ள சிறப்புமிக்க சிவபெருமான் ஆலயங்கள் உள்ள திருத்தலங்கள்னு சொல்லணும். இந்த திருத்தலங்கள்லையும் கூட அந்த திருப்பூந்துருத்தி மிக விசேஷமான கோயிலா தெரியுது. சமயக்குறவர்கள் நால்வரில் அப்பர் பெருமானுடைய பாடல்கள் பெற்ற தலம் இது, ரொம்ப விசேஷமானது. இங்கே திருப்பூந்துருத்தியில சிவபெருமான் புவனேஸ்வரரா அருள் பாலிக்கிறார். அம்பாளுக்கு பேர் சுந்தரநாயகி. இங்கே அப்பர் பெருமான் பாடல் பெற்ற தலம்ங்கிறதுனால அவருடைய பதிகத்துல ஒண்ணு, மாலினை மாலூர நின்றான் மலைமகள் தன்னுடைய பாலனை பால்மதி சூடியை பண்புணரார் மதிமேல் மேலனை போர்விட ஏரியை பூந்துருத்தி மகிழும் ஆளனை ஆதி புராணனை நாமடி போற்றுவதே என்ற பாடலை கொண்டு தொடங்கக்கூடிய அந்த பதிகம் அப்பர் பெருமானால் பாடப்பட்டது. பதினோரு பாடல்களை கொண்டது. இந்த பாடல்களை மனனம் செய்து கொண்டு அவரவர் வீட்டில் உள்ள பூஜை அறையிலே சுவாமி படத்தின் முன்னாலே அமர்ந்து ஓதி உணர்ந்து வந்தால் கூட அவருடைய ஜாதகத்துல சூரிய பகவான் வலுப்பெற்றிருந்தாலும் வலு இழந்திருந்தாலும் அந்த சூரிய பகவானால் கிடைக்கக்கூடிய பொது பலன்களாக இருந்தாலும் அல்லது ஜாதகப்படி கிடைக்கக்கூடிய நற்பலன்களாக இருந்தாலும் உறுதியாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்பதனை நம்பிக்கையோடு அந்த சூரிய பகவானை வழிபட்டு உய்ய வேண்டும் என்று அன்பர்களை கேட்டுக்கொண்டு, இனி அடுத்த பதிவிலே சந்திர பகவான் ஜாதகப்படி அவர் வலுவோடு இருந்தாலும் வலு இழந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு நற்பலன்களை வழங்குவதற்கு எந்தெந்த ஆலயங்களை வழிபட வேண்டும் என்பதனை கூறுவோம் என்று சொல்லி தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.